ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. கடவுள் நமக்காக கொடுத்திருக்கும் ஒவ்வொரு நாளுமே நல்ல நாளாகத்தான் சொல்லப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிட்ட சில நாட்கள் மேலும் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நாட்களாக அமையும். அந்த வகையில ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குபேரருக்கு சொந்தமான ஐந்தாம் எண்ணை அடிப்படையாக வைத்து வருகிறது. நம்முடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீர அந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான ஆன்மீக பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம தெரிந்து கொள்ள போகிறோம். ஐந்து என்பது பண தேவதைக்கு உரிய எண்ணாகவும் குபேரருக்கு சொந்தமான எண்ணாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் நாம் பரிகாரம் செய்ய ஒரு கிளிசல் இல்லாத பிரியாணி இலையை எடுத்துக்கணும். ஒரு பச்சை நிற பேனாவையும் எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில ஐந்து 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 என்ற எண்ணை எழுதிட்டு அதற்கு கீழே உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை இருக்கிறதோ அந்த பணம் சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எழுதலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஐந்து லட்சம் ரூபாய் பண தேவை என்று பிரியாணி இலையில எழுதணும். பிறகு அந்த பிரியாணி இலையை கையில வைத்து கொண்டே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஐந்து முறை உச்சரிக்கணும். ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தை ஐந்து முறை உச்சரிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லும் போது அந்த வேண்டுதலானது ஐம்பத்தைந்து நாட்களில் நடக்கும் என்பதுதான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய சூட்சமம். மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலைய ஒரு புக்குக்கு உள்ளாடி வைத்து ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. உங்களுடைய பண தேவை பூர்த்தியானதும் அந்த பிரியாணி இலையை எடுத்து நெருப்புல பொசுக்கிடலாம். இவ்வளவு சூட்சமமான பரிகாரத்தை ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் தேதி ஐந்தாம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுடைய கஷ்டம் உடனடியாக தீரும். காலை ஐந்து ஐம்பத்தைந்துக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க மாலை ஐந்து ஐம்பத்தைந்துக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை இந்த நேரத்துல செய்யும் போது நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவங்க, பண கஷ்டத்திலிருந்து விடுபட வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளை கண்டிப்பா தவற விடாதீங்க. நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நண்பர்களே, இது போன்ற தாந்திரிக பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.